Palamedu துணை துணை சேர்மன் ராமராஜ் மாடுப்பா.
மாட்டுக்கார் மாட்டுக்கார் வெளியே போப்பா. மாட்டுக்கார் பின்னாடி போங்க.
Palamedu துணை சேர்மன் ராமராஜ் மாடு. இந்த காளைக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள், எம்எல்ஏ வழங்கும் தங்க நாணயம், கரூர் வழங்கும் தலகாணி.
பின்னாடி போங்க.
சூப்பரா சிறப்புடா. ஒரு அப்படி விட்டா குத்த, விட்டா குத்த, விட்டாத.
தம்பி அடுத்தது
ஏ ஏன்பா கயிறு அறுக்காம விடுறீங்க?
சிறப்பான புடி.
கயிறு ஏன் அறுக்காம விட்டுருக்கீங்க? அவன் கால் மாட்டிக்கிச்சு கயிறுல.
மாடு புடி மாடு மாடு புடி மாடு.
மாடு பெரிய மாடு.
ஏ பிறகு அப்படியே அப்படியே பிறகு கொஞ்சம் அஞ்சு நிமிஷம்
ஏ காய் கையில கால் எடுத்து விடியா.
பிறகு பிறகு
எப்ப கயிறு ஏன்பா அறுக்க மாட்டேன்றீங்க?
ஓ ஓகே மேடம்.
பின்னாடி கேட்டு உடஞ்சிருச்சு.
தமிழ் மேடம் முன்னூத்தி முப்பத்தி மூணு.
ஆமா பிறகு பின்னாடி போட்டு உட கேட்டு உடஞ்சிருச்சு.
கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்ல, கயிறை கொஞ்சம் அறுத்துட்டு விடுங்க வெளியே.
கேட்டு வெளியே வந்துருச்சு. பூரா மாடு வெளியே வந்துருங்க.
வாடி வாசல்ல யார் இருக்கிறது?
Return வருது.
கயிறு அறுக்காம வெளியே விடாதீங்க.
கேட்டு ஒதுங்கிருச்சியா? போறோம் போறோம். இந்த மாடு இந்த மாடு
சத்தியவேல் சித்தப்பா, ஏ காண்டாரி சத்தியவேல் இருக்காரா? ஏப்பா ஏ விஜயனா
நீங்க காலை அவுத்துடுப்பா.
குடல் தள்ளு குருநாதன் கோயில் காலை
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காலையின் உரிமையாளருக்கு தாய் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
தெரு காலை மனோ
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
போயிட்டு வா.
காமாட்சி பைனான்ஸ் வரன் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
இந்த ரவுண்ட்
மாண்புமிகு
பனவநத்தம் காமாட்சி பைனான்ஸ் வரன் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
இந்த சுற்று இந்த ஒரு காலையோட முடிச்சிருங்க.
இது லாஸ்ட் மாடு.
ரவுண்ட் முடிஞ்சானே?
அனே உங்க மாடு டிக்கெட்டு. அடுத்த பேச்சுக்கு உங்க மாடு உள்ள வரணும்.
இரண்டு பாட்டிக்க
நல்ல பரிசு வருவோம். நல்ல மாடு பாயிட்டு பரிசு அள்ளிட்டு போங்க.
இப்ப இதான் கடைசி காலை இந்த சுற்றுக்கு.
கேட்ட திறக்கணும் தம்பி. தம்பி கேட்ட திறக்காதையா.
கடைசி காலை இந்த சுற்றுக்கு. இதோட இந்த சுற்று முடியுது.
விளையாண்ட சைக்கிள் ஒன்று. ஆடா சைக்கிள் ஒன்று.
அடுத்த ஒரு மாடு
அது சீர சுத்த பாரியா, அது பாக்குற மாடு பாரியா, நிக்கிற சீர பாரியா.
மதுரை மேற்கு ஒன்றியம்
சிறப்பு சிறப்பு. சைக்கிள் சைக்கிள் அமைச்சர்
ஆட்டக்காரா மேற்கு ஒன்றியம் பூலாம்பட்டி ஆட்டாமி புகழ் விருது பெற்ற மாடியா
வாழ்த்து. சரஸ்வதி மாடு. அடுத்து வருகின்ற மாடுக்கு சுத்துன சைக்கிள், சுத்துன சைக்கிள், சைக்கிள் சைக்கிள் பின்னாடி ஒண்ணு மாட்டு மா வாங்கிக்க.
பழசாமி புகழ் விருது பெற்ற காலை அவுத்திடப்படுகிறது. காமராஜ் பிரதர்ஸ் மாட்டின் பெயர் அசுரா.
முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணு வாங்கிக்க.
திண்டுக்கல் மாவட்டம் திமுக மாணவர் அணி செயலாளர் காமராஜர் பிரதர்ஸ் அதிரா காளையின் பெயர் அதிரா.
முன்னூத்தி ஐம்பத்தி வாங்கிக்க.
நிற்கிறது கேட்ட திறக்காத.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இந்த மாடு பிடிச்சா செல்லாதுங்க.
அடுத்த மாடு யா கொடிக்குளம் எஸ் என் ஆர் ராகுல் நினைவாக தெற்கு தெரு பி பிசி
இந்த மாடு பிடிக்காதீங்க, விடுங்க. மாட்டின் கொம்பை பிடிச்சீங்கன்னா மாடுபிடி வீரரை வெளியே அனுப்பிடுவோம்.
பிசிதானா பிசிதான்
கொம்பை பிடிச்சீங்கன்னா மாடுபிடி வீரர் வெளியே போயிருவீங்க.
பி பிசிதான் காலை அவுத்துடப்படுகிறது.
இது பொங்கலோ பொங்கல். பரிசு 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 இல்ல.
யா கொடிக்குளம் எஸ் என் ஆர் ராகுல் நினைவாக தெற்கு தெரு பி பிசிதன் காலை அவுத்துவிடப்படுகிறது.
ஏங்க அந்த மாடோட
ஆக சூப்பரான புடி, சிறப்பான மாடு. ஒரு ஆள் புடி, ஒரு வீரம் புடி. இந்த மாடு தங்க காசு,
மதுரை மாவட்டம் வெள்ளையங்குன்றம் சாமியாடு மொக்கை மாடு அவுத்துவிடப்படுகிறது.
தங்க காசு, தங்க காசு, தங்க காசு.
அண்ணன் மூர்த்தனை வேட்டியை கொடுத்துட்டியா?
பாப்பி வழங்கும் தங்க காசு.
மூர்த்தனை வேட்டியை கொடுத்துட்டியா? வேட்டியை கொடுத்துட்டியா?
மாடு புடி மாடு.
சிறந்த காளையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக டிராக்டர் பரிசாக வழங்கப்படுகிறது. சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது. இரண்டாம் பரிசாக டிவிஎஸ் பைக்கும், மூன்றாவது பரிசாக மாடுபிடி வீரருக்கு எலக்ட்ரிக் பைக்கும் வழங்கப்பட உள்ளது.
சூப்பரா வீரண்டா, அழகான வீரண்டா, வீரண்டா, விட்டாதா. சிறப்புடா, சிறப்பான மாடு, சிறப்பான முடி.
அடுத்த மாடு அறுபத்தாறு எம் பல்லவட்டு கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது.
மாடு விட்டு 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 முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது.
அறுபத்தாறு எம் பல்லவட்டு பொது முத்தாலம்மன் கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது.
இந்த காளைக்கு jallikattu நாயகர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். இந்த காளைக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
அடுத்த மாடு மதுரை மாவட்டம் சத்யா நகர் உதிலி.
எச் எக்ஸ் ஜி ஸ்கொயர் வழங்கும் மிக்சி ஒன்று. கரூர் பாப்பி வழங்கும் தலானி ஒன்று. அட சக்க ஒரு சிறப்பு சைக்கிள்.
அடுத்த மாடு அச்சன் நண்பர்கள் மோகன் நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் பயன் பால கார்த்திக் மாடு கதிர் மாட்டு
இந்த மாதிரி சைக்கிள், சைக்கிள். அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். ஒரு பாரு, குழுங்கிற குழுங்க பாரு, பார்க்கிற பார்வைய பாரு, விளையாடுற விளையாட்ட பாரு. சிறப்பு சிறப்பு சைக்கிள். மாடு வெட்டி, மாடு வெட்டி. அமைச்சர் மூர்த்தியார் வழங்க
மாடு மாட்டு உரிமையாளர் பேர் கொடுத்துக்க ராஜா.
சிறப்பு.
அடுத்த மாடு சிறு கருசாமி துணை Palamedu மதி டூ
அண்டா தம்பி, அண்டாடா, அண்டா, அண்டா
மதி டூ வீலர் மெக்கானிக்கு சவுந்தர்.
மாடு.